அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி திதியும் இருக்குது. மேலும் திருமாலுக்கு உரிய திருவோண நட்சத்திரமும் இன்னைக்கு இருக்குது. இந்த பஞ்சமி திதியானது இன்று மதியம் 1:25 அப்படிங்கும்போது தொடங்குச்சுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை, அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் 11:14 அப்படிங்கும்போது முடியுது. மேலும் இந்த திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா இன்று மாலை 5:28 அப்படிங்கும்போது தொடங்குச்சுங்க. இதுவும் நாளை மாலை 4:50 அப்படிங்கும்போது முடியுது. வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமியை குபேர பஞ்சமி அப்படின்னு வந்துட்டு சொல்லலாங்க. எப்போதுமே வளர்பிறை நாட்களில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நம்ம கேட்டு பெற வேண்டிய அற்புதமான நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்களுக்கு தீராத நோய் இருக்கு, நிறைய கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த நாட்களில் நீங்கள் கடன் பிரச்சனை தீரணும், நோய் தீரணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யக்கூடாது. நோய் தீரணும்னா நம்ம என்னென்னு கேட்கணும்? ஆரோக்கியம் பெருக வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கணும். மேலும் கடன் பிரச்சனை தீர்வதற்கு பணம் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் கேட்கணும். நம்மள இந்த விஷயம் நிறைய பேர்த்துக்கு தெரியாம எப்ப பார்த்தாலும் தங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரணும் தீரணும்னு சொல்லிட்டு தான் கடவுளிடம் முறையிடுவோம். இனிமேலாவது, அதாவது இந்த வீடியோ பார்த்தா அடுத்த நிமிடத்துல இருந்தாவது இனிமே தேய்பிறை நாட்கள்ல, அதாவது பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லி நீங்க வழிபாடு செய்யுங்க. அதே போல வளர்பிறை நாட்கள்ல, அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய நாட்கள்ல அந்த கஷ்டம் தீர்வதற்கு என்ன வேணுமோ அதை கேட்டு நீங்க வழிபாடு செய்யுங்க. சரி, இன்றைய நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷமானதா இருந்துச்சுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அபிஜித் நட்சத்திரமும் வந்துட்டு இருந்தது. எதை கேட்டாலும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்னு அந்த நேரத்தை வந்துட்டு சொல்லலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தவறு விட்டுருந்தீங்கனாலும் கவலைப்படாதீங்க. அடுத்த மாசமும் இதே போல உத்திராடமும் திருவோணமும் இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரத்தில் அந்த நட்சத்திரம் வரும். அப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையானதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகார முறைகள் குறித்து நிறைய நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருந்தேன். அதெல்லாம் நீங்கள் இன்னைக்கு செஞ்சு வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக நீங்கள் இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வரத்துக்கே லேட் ஆயிடுச்சு, அல்லது ஊருக்கு போயிருந்தீங்க, வீட்டுக்கு ரிட்டர்ன் வரவே டைம் ஆயிடுச்சு, இன்னைக்கு வாராகி அம்மன் வழிபாடு எதுவுமே செய்ய முடியல, பணவரவிற்குண்டான எந்த ஒரு தாந்திரிக பரிகாரமும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா, நாளை காலை 11:19 வரைக்கும் நமக்கு இந்த வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குது இல்லையா? மேலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய வெள்ளிக்கிழமை நாளாகவும் இருக்குது. அதனால நீங்கள் நாளைய நாள் காலையில் ஒரு 8 மணிக்குள்ளார இந்த வழிபாட்டை செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். கரெக்டாக சொல்லணும்னா பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்கிடையே செய்யறது பெஸ்ட்டு. அப்படி 6 மணிக்குள்ளே பண்ண முடியலன்னா 8 மணிக்குள்ளே வந்துட்டு செஞ்சிருங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நீங்கள் வியாழக்கிழமைக்குன்ட்டு இன்னைக்கு சொன்ன பரிகாரத்தை எல்லாம் நாளைய பஞ்சமி நாள்லையும் நாங்கள் செய்யலாமா அப்படின்னுட்டு. தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இன்னைக்கு வேலைப்பளு காரணமாக உங்களால் வழிபாடு செய்ய முடியலனாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சிருங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும். இன்னைக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சிருந்தா என்னென்னவெல்லாம் வேண்டும்னு வாராகி அம்மனிடம் கேட்டிருப்பீங்களோ அதெல்லாம் இப்போ நீங்கள் மனதுக்குள்ளாரையே கேட்டாலுமே கட்டாயம் வந்து நிறைவேறும். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிற, வேற ஏதாவது பிரச்சனைகள் நீங்கணும்னு விருப்பப்படுற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா நம்ம பூஜை அறையில் அமர்ந்து இது செய்ய போகிறது கிடையாது. அதனால தாராளமாக செய்யுங்க. வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தோம் சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா அது வந்து நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. அதில் ஒரு சின்ன மெத்தட் இருக்குது, அது நீங்கள் வீடியோ பார்க்கும்போது வந்து புரிஞ்சுக்குவீங்க. இருந்தாலும் இது பெஸ்ட்டான நாளுங்கிறனால நீங்கள் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப உங்களை ஏதாவது ஒரு வகையில் நான் இதை செய்ய வைக்க பார்க்குறேன். ஏன்னா எப்போது தான் நம்மளுக்கு இது மாதிரியெல்லாம் ஒரு சேர்க்கை கொண்ட நாள் வந்து அமையும். அந்த நாளை நம்ம மிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கஷ்டம் தீரணும், கடன் பிரச்சனையாக இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குதுங்கும் போது நம்ம இதை தும்ப விட்டு வாழை பிடிக்கிற கதை மாதிரி ஆயிரும். அதனால இது போல் பெஸ்ட்டான நாட்கள் வரும்போது அதை யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான் புத்திசாலித்தனம். சரி, இப்போ தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா அப்போ தான் நம்மளுடைய உடலும் உள்ளமும் பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதியாக வந்து இருக்கும், அலைபாயாது, ஒரு டென்ஷன் இருக்காது. வேலை இருந்துச்சுன்னா தான் அடுத்தடுத்து இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணுன்ட்டு இருக்கும். அடுத்து தூங்குறோம் அப்படிங்கும்போது மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அந்த சமயத்தில் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. தண்ணீரை கொண்டு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் அது நிச்சயமாக பலன் கொடுக்கும், கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த டம்ளரானது மண் சம்பந்தப்பட்ட டம்ளர் வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்துக்கலாம், அல்லது பீங்கான் கப் வச்சுருந்தீங்கன்னா அது கூட எடுத்துக்கலாம். ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சில்வர் இருந்துச்சுன்னா சில்வர், பிளாஸ்டிக் ஏதோ ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லை வந்துட்டு சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கணும். அடுத்தது நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு நாணயம்னு சொல்லலாம். மேலும் குபேரருக்கு பிரியமான ஒரு நாணயம் அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே நம்ம சேனலில் பஞ்சமி நாளில் கண்டிப்பாக வந்து 5 ரூபாய் நாணயத்தை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பஞ்சமி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி. அதே போல் நம்முடைய வாராகி அன்னை அப்படிங்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடிய அம்மன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 5 அப்படிங்கிறது இங்கே சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்குது. அதுவும் இன்றைய நாளில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம் இல்லையா, ஏன்னா வியாழக்கிழமையே இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா குபேரருக்குரிய நாள், அவருக்குரிய எண் 5. மேலும் இன்னைக்கு தேதியும் 5. அதனால இந்த காசை வந்து எடுத்துக்கோங்க. முதல்ல இது சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அடுத்தது இந்த காசில் எழுதுவதற்கு நமக்கு ஒரு பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. என்ன கலரில் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் அல்லது ரெட் கலர் எடுத்துக்கிறது சிறப்பு. முழுக்க முழுக்க பணவரவுக்காக தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படிங்கும்போது க்ரீன் கலர் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம தண்ணீர் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா, இந்த தண்ணீரில் வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரும். மேலும் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் ஆற்றல்களை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணக்கூடிய தன்மை கொண்டது. வியாழக்கிழமை நாள் இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால குரு பகவானுக்கு உரிய பொருளான இந்த மஞ்சளை பயன்படுத்துறது கூடுதல் சிறப்பு. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சமையலறையில் பயன்படுத்துறது எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இப்போ இந்த தண்ணீரில் வந்து அந்த மஞ்சள் தூளை போட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா 5 ரூபாய் காயின்னு, அதை வந்து நீங்கள் எடுத்துட்டு அதில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முடிவில்லாத பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக இந்த காயினை வந்து நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன்ஸ் ஏதாவது சொல்லுங்கள். அதாவது I have lots of money, I received more money, I am a money magnet, I loves money, money loves me, இந்த மாதிரி ஏதாவது வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், பணம் என்னிடம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, பணம் என்னை தேடி தினம் தினம் வருகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அஃபர்மேஷன் சொன்னீங்க அப்படிங்கும்போது இது நல்லா வந்து எனர்ஜைஸ் ஆகிக்கும். அதன் பிறகு இந்த தண்ணீருக்குள்ளார இந்த காசை வந்து நீங்கள் போட்டுருங்க. இப்போ சின்னதாக ஒரு பிளேட்டு வச்சு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் மூடிடுங்க. மூடிட்டு இப்போ உங்களுடைய வீட்டில் வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர் இருக்குது இல்லையா, இது பார்த்திங்கன்னா குபேரருக்குரிய ஒரு இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த இடம் தான் வந்து ஜலமூலை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல ஏதாவது ஒரு ஸ்டூல் வச்சோ இல்லை அங்கே ஜன்னல் இருக்குங்கும்போது அங்கேயும் இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வச்சிருங்க. நைட்டு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. காலையில் எழுந்ததும் இப்போ வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்துட்டு நிலைவாசல் படியெல்லாம் வந்து தூய்மைப்படுத்துவாங்க. அந்த பழக்கம் இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த தண்ணீரை கொண்டு நீங்கள் அந்த நிலைவாசல் படியை தூய்மைப்படுத்துறது, கோலம் போடக்கூடிய அந்த வாசலில் வந்துட்டு லைட்டாக தெளிச்சு விடுறது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு செய்யலாம். ஒருவேளை பூஜை செய்ய முடியாத சூழலில் இருக்கீங்க, பீரியட்ஸ்லலாம் இருக்கிறீங்க, நிலைவாசலுக்கெல்லாம் பொட்டு வைக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காசை மட்டும் நீங்கள் எடுத்து உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணீரை உங்களுடைய வீட்டில் இருக்கிற எல்லா ரூமில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள்லையும் தெளித்து விட்டுட்டு நிலைவாசல் படியில் மீதி தண்ணியை வந்து நீங்கள் தெளித்து விட்டுருங்க. அற்புதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ கொடுத்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.